இன்று நடக்கும் இந்த மாநிலம் தழுவிய போராட்டம் நமது மாநிலத்தில் மிகப்பெரிய உந்துதலை உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் இங்கே காண வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த உழைக்கும் மக்கள் நடுத்தருவிலேயும் வெயிலேயும் மழையிலேயும் கொடுமையாக இருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலைகள், கொரோனா காலங்களிலும் கூட இந்த மக்கள் தான் இந்த வீதியிலேயும் அந்த கால்வாயிலேயும் அந்த மனித மலத்தையும் மனித நாட்டத்தை தாங்கிக் கொண்டு, எத்தனையோ இன்னல்களை தாங்கிக் கொண்டு, இந்த எண்ணற்ற துயரங்களை தாங்கிக் கொண்டு ஒரு வழியினை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். நாம் எல்லாம் நிம்மதியாக வீட்டிலே உறங்குகின்றோம். கொசு தொல்லை இருக்கிறதா? அது ஒன்று ரெண்டு கடிச்சாவே நம்ம தாங்க மாட்டோம். ஆனா இவர்கள் நாய்க்கடியும் எலிக்கடியும் பூனைக்கடியும் எத்தனையோ கடிகளை தாங்கிக் கொண்டு அந்த இடங்களிலே பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுடைய உணவு அங்கே இருக்கக்கூடிய நாற்றம் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் தான் என்பது எத்தனை மனிதர்களுக்கு தெரியும்? எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது அந்த குப்பையிலேயே அமர்ந்து நான் வடையும் சாப்பிடுவேன், டீயும் சாப்பிடுவேன், உன்னுடைய மனித மலத்தையும் எடுப்பேன் என்கின்ற துயரம் மற்றும் அவலம் இந்த மக்களுக்கு மட்டும் ஏன்? ஒரு சில தலைவர்கள் சொல்கிறார்கள், ஏதோ ஒரு சாதி பிரிவினர்கள் மட்டும் இந்த தொழிலிலே ஈடுபடுகிறார்கள் என்பது போன்று. ஆனால் முன்பெல்லாம் ஒரு பத்து ஆண்டு காலத்திற்கு முன்பாக இதே தூய்மை பணியில் ரூபாய் ஆயிரம் உட்பட ஒரு நாள் கூலியாக இருந்தது. நிரந்தர பணி என்பது இருந்தது. அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்திருந்த இந்த அரசாங்கம் இருந்தது. ஆனால் இந்த துரோகம் மற்றும் வன்மம் மற்றும் காழ்ப்புணர்ச்சி ஏதோ அந்த ஒரு அடிமை முறையை துருத்தி விட்டிருக்கிறது இந்த ஆளும் அரசாங்கம். ரூபாய் நூற்றி அறுபத்தி ஐந்து என்பதுதான் இந்த சொற்ப கூலி என்று சொன்னால், அவர்கள் இன்று காலை உணவாக ரூபாய் நாற்பதும் மதிய உணவாக ரூபாய் எழுபதும் கொடுப்பார்கள் என்று சொன்னால், மீதம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அந்த குடும்பத்திற்கு இரவு உணவாக சென்றால் அவருடைய துணி எப்படி போடுவார்? அப்ப அவர் எப்படி ரோட்ல நடமாடுவார்? அவர்கள் மீதே வந்து குழப்பமான சொல்றது. இதையெல்லாம் செய்ய சொன்னால் அந்த மனிதர்கள் எங்கே செல்வார்கள்? உழைக்கும் மக்களே, ஒன்றை மட்டும் நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அந்த தூய்மை பணியாளர்களை நாம் ஏளனமாக பார்க்கின்ற இந்த நொடியில்தான் அவர்களை தினம் தினம் பிச்சை எடுக்க வைக்கின்றோம். பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை உருவாக்கி வருவது நம்மளுடைய அவமான உழைக்கும் மக்களுடைய அவமானமாக தெரியக்கூடிய அந்த விஷயங்களை இந்த ஆளும் அரசாங்கம் ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? அரசாணை அறுபத்தி ரெண்டு அப்படின்னா என்ன? ரூபாய் ஆறுநூத்தி எழுபதற்கு குறையாமல் வழங்கக்கூடிய அந்த ஒரு நாள் கூலி ஏன் வழங்கப்படவில்லை? இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் குறைந்தபட்ச தொகையாக தனியார் துறையிலும் வழங்க வேண்டும் என்று. ஆனால் தனியார் துறையிலே இருபத்தி ஆறாயிரம் என்று வழங்கப்படுகிறதா? இங்க இருக்கிற ஒரு காவலாளி வந்து சொன்னார், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எனது கூலி, எனது மாத வருமானம். அதே ஆசிரியர் சொல்கின்றார், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எனது மாத வருமானம். மிக கேவலமாக இல்லையா? யாருடைய ஆட்சி இது? உழைக்கும் மக்களுடைய ஆட்சியா? அரசாங்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு கொழுத்த வருமானம் கொடுத்துவிட்டு மாற்றாக இந்த உழைக்கும் மக்களுக்கு வெறும் சொற்பமாக நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும். ஏன்? நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டியதில்லையா? இந்த விஷயங்கள் எந்த வகையிலானது? உழைக்கும் மக்களே, நாம் அனைவரும் ஓரினமாக, நாம் எல்லாரும் உழைக்கும் மக்களாக, ஒரே ஜாதி, உழைக்கும் ஜாதி, அவ்வளவுதான். மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. நாம் எல்லாம் இன்று உழைத்தால் தான் என் வீட்டிலே உணவு, அவரவர் வீட்டிலே உணவு. அந்த நிலையிலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உழைக்கும் மக்கள் சக்திகள் இனிமேலும் ஒன்று திரளாமல் இருப்பது வேடிக்கைக்குரியது. எனவே தோழர்களே, ஒன்றிணைந்து இந்த அகலபாதாள சுரண்டல் முறையை, இந்த ஆளும் அரசாங்கத்தை வேரோடு வேறாக மண்ணோடு மண்ணாக நீங்கள் வாக்களியுங்கள். ஆனால் கவலை இல்லை, ஆனால் போராட துணியுங்கள். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வாழ்வியலிலும் உழைக்கும் ஜாதியாக ஒன்று திரளுங்கள். மற்றெல்லாம் ஜாதி அல்ல, மதம் அல்ல, இனமல்ல, உழைக்கும் மக்கள் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த வர்க்கத்தின் பிணைப்பு. உழைக்கும் வர்க்கத்தினுடைய போராட்டம் புரட்சிதான் இந்திய எழுச்சியினுடைய, உலக எழுச்சியினுடைய. மற்ற உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் நாடுகளை பாருங்கள், அங்கெல்லாம் தோராயமாக ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் நாற்பத்தி இரண்டாயிரமாக ஒரு குறைந்தபட்ச தொகையாக இருக்கிறது. ஆனால் நாம் எல்லாம் மிக குறைந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது மிகவும் வெட்கக்கேடான விஷயம். இதற்கு நாம் அணி திரள வேண்டியது அமைப்பாக ஒரு தொழிற்சங்கத்திலே அணி திரண்டு நமது கோரிக்கைகளை வாழ்நாள் முழுவதும் வைத்துக் கொண்டு சில வெற்றிகளையும் பல வெற்றிகளையும் இன்னும் பல நிறைய வெற்றிகளை பெற வேண்டும் என்று இந்த போராட்டம் மூலமாக வாழ்த்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.